இது வந்து எயிட்டீன் வந்து நம்ம லான்ச் பண்ணுறது வந்து இந்தியாவுடைய நூற்றி ஓராவது லான்ச் ஆகும் நம்ம முத மொத லான்ச் வெஹிக்கிள் அனுப்புனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதுலாம் எஸ்எல்பி த்ரீ ராக்கெட் அது கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலாக தான் முத மொதல் சக்ஸஸ் ஆகிட்டு எஸ்எல்பி த்ரீ வந்து சாட்டிலைட் அனுப்புனது அன்றைக்கு தான் நம்ம இந்தியா வந்து மற்ற நாடுகள் கூட வெயில் பவராக ஜாயின்னது நம்ம பதினெட்டாம் தேதி அனுப்புவது வந்து நூற்றி ஒன்றாவது லான்ச் அதுதான் ரொம்ப முக்கியமானது பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ஒன் ராக்கெட் வந்து எர்த் அப்சர்வேஷன் சேட்டிலைட் இந்த பூமியை எல்லாம் படிக்க முடியாது பூமியில் உள்ள எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியாது எர்த் அப்சர்வேஷன் சேட்டிலைட் ஆர்ஐஸ் ஆர்ட் ஒன்று கூடிய சேட்டிலைட்டை நாங்கள் நம்ம சாட்டிலைட் எல்லா சேட்டலைட் ரொம்ப நல்லா பெர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுச்சு அக்ரோசி பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் அக்ரோசி பர்ஃபெக்டாக இருக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாடு வந்து நம்ம தொடக்கத்தில் ஆரம்பிக்கும் போது இந்த கேமராடைய ரெசல்யூஷன் இருக்குதுங்கன்னா அந்த கேமராடைய ரெசல்யூஷன்லாம் வந்து முப்பத்தாறு சென்டிமீட்டர் எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இருக்குது ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்தியா வந்து ஒரு பயங்கர வளர்க்கறிந்த நாட்டுன்னே சொல்லலாம் ஏன்னா இப்போ மூணில் நம்மளுக்கு ஒரு கேமரா இருக்குது ஆன் ஆர்பிட்டல் ஹை ரெசல்யூஷன் கேமரா அந்த கேமரா வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ரெசல்யூஷன் கேமரா மூணில் இருக்குது

நம்ம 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 அனுப்பக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா நம்ம மக்கள் சந்தோஷமாக வாழறதுக்கும் நம்ம மக்களுக்கு வந்து என்னெல்லாம் வேணும் சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம அனுப்புகிறது கண்டிப்பாக இப்போ நம்ம இந்த ஐஎஸ்ஆர் வந்து இந்த ராக்கெட்டு செயற்கைக்கோள் அனுப்புறது எதுக்குன்னா கிட்டத்தட்ட ஐம்பது இடத்துல நம்ம செயற்கைக்கோள்கள் வந்து மக்களுக்கு வந்து சாதாரண மக்களுக்கு எல்லா நன்மையும் ஜெய்த்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெலிவிஷன் ப்ராட்காஸ்டிங் தொலைக்காட்சி இருக்கு இல்லையா அந்த இது அதே மாதிரி டெலி கம்யூனிகேஷன் அதே மாதிரி மக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி எல்லாத்துக்கும் நிறைய நிறைய விதத்தில் பயன்படுத்தி நான் அதை ஸ்பெசிஃபிக்காக போகணும் சொல்ல விரும்பல நம்ம எல்லாம் சக்ஸஸாக லான்ச் பண்ணிட்டு இருக்கு இப்போ மங்கள்யான் வந்து நம்ம அனுப்புனது வந்து முன்னுக்கு வந்து ஒரு ஆர்பிட்டர் மிஷன் ஆகும் இப்போ வந்து லேண்டிங் ஒரு மிஷனுக்கு ஆக ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் மங்கள்லையும் அது என்ன ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஓகேங்க ஓகே ஓகே தேங்க் யூ